Welcome to Nellai happy kitchen. சம்மருக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப சில்லுன்னு செஞ்சு சாப்பிடக்கூடிய ஒரு pudding recipe தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். ஸ்ட்ராபெரி புட்டிங். அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு சின்ன கப்புக்கு ஸ்ட்ராபெரி எடுத்திருக்கேன். அதாவது அஞ்சுலேருந்து ஆறு எண்ணிக்கை அளவில் ஸ்ட்ராபெரி எடுத்திருக்கேன். ஸ்ட்ராபெரியை தண்ணியில் கழுவிட்டு அதோட இலையெல்லாம் நீக்கி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். குழந்தைங்களை பொறுத்தளவுக்கு ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் அப்படின்னா போதும். சாக்லேட், பிஸ்கட், ஐஸ்கிரீம்லலாம் ஃபஸ்ட்டு ஃப்ளேவராக அவங்க எடுக்கிறது வந்து ஸ்ட்ராபெரியாக தான் இருக்கும். அந்த ஸ்ட்ராபெரியில் நம்ம இந்த மாதிரி புட்டிங்காக செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாகவும் அதே நேரத்தில் ஹெல்த்தியாகவும் சாப்பிடுவாங்க. கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க ஸ்ட்ராபெரியை இப்போ ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். ஸ்ட்ராபெரியோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சுகர், ஐம்பது எம்எல் அளவுக்கு காய்ச்சின பால் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இந்த புட்டிங் பண்ணுறதுக்கு ஒரு லிட்டர் அளவுக்கு பால் தேவைப்படும். ஒரு பேனில் அரை லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். பால் கொஞ்சம் சூடானாலே போதும், ரொம்ப கொதிக்கணும்னு தேவையில்லை. இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடரை இதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். அடுப்பு சிம்லே வச்சுக்கோங்க. பால் பவுடர் சேர்த்துருக்கனால ரொம்ப தீ அதிகமாக இருந்ததுன்னா கட்டி விழ ஆரம்பிச்சிரும். மீதம் உள்ள அரை லிட்டர் பாலையும் இப்போ சேர்த்துடலாம். பால் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு கால் கப் அளவுக்கு சுகர் சேர்த்துட்டு சுகர் நல்லா கரைத அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கணும். இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் மேட் சேர்த்துடலாம். அஞ்சு கிராம் அளவுக்கு அகர் அகர் வந்து தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் இதோட சேர்த்துடலாம். அகரகரை தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருக்கனால அகரகர் சேர்த்தோன்னே கொஞ்சம் சீக்கிரமாகவே கரைஞ்சிரும். அகரகர் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்ட்ராபெரி பேஸ்ட்டை சேர்த்துடலாம். ஸ்ட்ராபெரி பேஸ்ட்டு சேர்த்து நல்லா ஈவனாக கலந்து விட்டுடலாம். இந்த புட்டிங் பண்ணும்போது அடுப்பை சிம்லே வைங்க. இப்போ புட்டிங் ரெடி ஆகிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம்.
இந்த புட்டிங் செட் ஆகுறதுக்கு இதை ஒரு இருபது நிமிஷம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். இந்த புட்டிங்க்கு ஸ்ட்ராபெரி சிரப் ஒன்று ரெடி பண்ணிடலாம். ஒரு பேனில் ஐம்பது எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். தண்ணி கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் மூணு ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்க்குறேன். சுகர் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் அஞ்சு கிராம் அளவில் அகரகரை சேர்க்குறோம். அகரகரும் இந்த சுகர் சிரப்போடு சேர்த்து நல்லா கரைஞ்சி வரணும். அகரகர் ஓரளவுக்கு கரைஞ்சதுக்கப்புறம் இன்னும் ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் ரெண்டு ஸ்ட்ராபெரியை சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதோட ஒரு அரை எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு விட்டுடலாம். இந்த சிரப்பு வந்து நல்ல ஒரு புளிப்பு இனிப்பு டேஸ்ட்டோடு இருக்கும். இந்த சிரப்பை வந்து நம்ம புட்டிங் மேலே வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சிரப்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு. சிரப்பை கொஞ்சம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் புட்டிங் மேலே சேர்க்கலாம். இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் புட்டிங் நல்லா செட் ஆயிடுச்சு. இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்ட்ராபெரி சிரப்பை இதில் சேர்த்துடலாம். ஸ்ட்ராபெரி சிரப் சேர்த்து ஒரு கால் மணி நேரம் திருப்பி ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துடலாம். சம்மருக்கு ரொம்ப ஏற்ற சூப்பரான ஸ்ட்ராபெரி புட்டிங்கை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.